லா லூமினரி பிரிகேட் சார்பாக மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். சென்னை பிராட்வேயில் உள்ள ராஜ அண்ணாமலை மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிரபல டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் நிறுவனர் டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்கள், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் பிரபல சினிமா தயாரிப்பாளர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்கள், விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் டாக்டர் ஜி செல்வம் அவர்கள் மற்றும் ஐஎம்பிஏ நிறுவன தலைவர் டாக்டர் ஆர் அருணாச்சலம் முதலியார் ஆகியோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரையை வழங்கினார்கள். இந்த பிரம்மாண்டமான மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதி அரசர் திரு ஜெகதீசன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு முன்னாள் நீதி அரசர் திரு எஸ் பாஸ்கரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். விருது பெற்ற வழக்கறிஞர் எஸ் ராகேஷ் அவர்கள் பல வருடங்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். அத்துடன் சென்னை மாவட்ட மத்திய அரசின் கூடுதல் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறார். சிறந்த வழக்கறிஞர் விருது பெற்ற வழக்கறிஞர் எஸ் ராகேஷ் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள், உறவினர்கள், பத்திரிகையாளர்கள், வியாபார சங்க நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவின் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஆர் பரந்தாமன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தொழில்துறை வல்லுநர் பிரிவின் மாவட்ட தலைவரும் சமூக ஆர்வலர் திரு ஏ பி கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் பலர் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். வழக்கறிஞர் எஸ் ராகேஷ் அவர்கள் மேலும் பல விருதுகள் பெற சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.